Lemon leaf creation மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பிரான்ஸை விட மூணு மடங்கு பெரியது. கூகுள் மேப்பே காட்டாத தேசம். கடலில் மிதக்கும் வினோத நாடு. ஜிபிஜிபியின் பாஸ்போர்ட் இருக்கா? வியக்க வைக்கும் வித்தியாச சம்பவம். நம் அனைவருக்கும் கைலாசா என்ற நாட்டை பற்றி தெரியும். உண்மையில் கைலாசா என்ற நாடு இருக்கிறதா என கேட்டால் இருக்கு, ஆனா இல்லை என்றே சொல்வோம். இந்த கைலாசா என்பதாவது ஏதோ ஒரு குட்டி தீவு என சொல்லலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய நாடு இதுவரை யாராலும் அறியப்படாமல், யாருமே வசிக்காமல், யாருடைய கால் தடமும் படாமல் மிகப்பெரிய தீவாக மிதந்து கொண்டிருக்கிறது. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், இந்த நாட்டின் பரப்பளவு ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். இப்படி சொல்வதை விட டெக்சாஸ் மாநிலத்தின் பரப்பளவை விட இரண்டு மடங்கு பெரியது. பிரான்ஸ் நாட்டின் பரப்பளவை விட மூன்று மடங்கு பெரியது என்று சொன்னால் தெரியும். ஆனால் இந்த நாட்டை நம்முடைய கூகுள் மேப் மூலமாக தேடினால் காட்டாது. இவ்வளவு பெரிய நாடு, ஆனால் கூகுள் மேப்பே காட்டாதது என்றால் என்னவாக இருக்கும்? அதுதான் ஜிபி ஜிபி என்று அழைக்கப்படும் கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்ச் நாடு. இன்னமும் புரியவில்லையா? கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்ச் என்று அழைக்கப்படக்கூடிய கிரேட் பசிபிக் குப்பை தொகுப்பு தான் இந்த நாடு. அதாவது வடக்கு பசிபிக் கடல் பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகளால் உருவாகியுள்ள நாடு இது. இந்த பிளாஸ்டிக் கழிவுகளின் பரப்பளவுதான் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர். பிரான்ஸ் நாட்டின் பரப்பளவை விட மூன்று மடங்கு பெரிய பரப்பளவு கொண்டது. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? உலகிலுள்ள பெருங்கடல்களிலேயே மிகவும் அதிக அளவில் மாசுபாடான பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல்தான். இந்த பசிபிக் பெருங்கடலின் வடக்கு பகுதியில்தான் பிளாஸ்டிக் கழிவுகளால் ஆன நாடு மிதந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் கேப்டன் சார்லஸ் மூர் என்பவர்தான் முதன் முதலில் இந்த கிரேட் பசிபிக் குப்பை தொகுப்பை கண்டுபிடித்தார். சார்லஸ் மூமரின் தந்தை ஒரு மாலுமி மற்றும் கெமிஸ்ட். அவர் தனது கடல் பயணத்தின் போது மகனையும் உடன் அழைத்துச் சென்றிருக்கிறார். இதன் மூலம் சார்லஸ் மூருக்கு கடல் மீது அளவிட முடியாத அன்பும் ஆர்வமும் தேடலும் உருவாகியிருக்கிறது.
சார்லஸ் மூர் தானாகவே பலமுறை கடல் பயணங்களை மேற்கொள்ள தொடங்கினார். அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் அவாய் தீவிலுள்ள ஹனலுலு நகரத்தின் கடற்கரையில் இருந்து சாண்டா பார்பராவிற்கு ஒரு படகில் பயணித்தார். அப்போது சூறாவளி காற்று வீசியதில் அவரது படகின் பயணம் திசை மாறியது. அத்தருணத்தில் மிக பிரம்மாண்டமான குப்பை தொகுப்பை அவர் பார்த்தார். அந்த குப்பை தொகுப்பு மிக பெரிய பரப்பளவுக்கு கடலில் மிதந்து கொண்டிருப்பதை அறிந்தார். பின்னர் அது குறித்து தொடர்ச்சியாக ஆய்வு நடத்தியதில் கிரேட் பசிபிக் குப்பை தொகுப்பு என அதற்கு பெயரிட்டார். இந்த கிரேட் பசிபிக் குப்பை தொகுப்பு எப்படி உருவாகியிருக்கும் என்பதை பார்க்கலாம். ஆறுகள் கடலில் கலப்பது இயல்பு. அப்படி கடலில் கலக்கும் போது ஆறுகளில் வீசி எறியப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளும் கடலுக்குள் கடத்தப்படுகின்றன. இப்படியாக ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து முதல் இரண்டு புள்ளி நான்கு ஒன்று மில்லியன் டன் பிளாஸ்டிக்குகள் கடலில் சேர்வதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி கடலில் சேர்ந்த பிளாஸ்டிக் குப்பைகள் கடலுக்குள் மூழ்காமல் மிதந்தபடி கடலில் இருக்கும் நீரோட்டத்தின் காரணமாகவும் கடலின் மேற்பரப்பில் காற்றின் திசைக்கேற்பவும் நகரத் தொடங்குகின்றன. இப்படி நகர்ந்த பிளாஸ்டிக் கழிவுகள் ஓரிடத்தில் ஒன்றிணைந்து குப்பை தொகுப்பு உருவாகிறது. இப்படி ஒருங்கிணைந்த பிளாஸ்டிக்குகள் பெரிதும் சிறிதுமாக இருக்கின்றன. இவற்றின் மீது படுகின்ற சூரிய ஒளியின் அளவு கடல்வாழ் உயிரினங்களால் ஏற்படும் சேதங்கள் காரணமாக பொடி பொடி பிளாஸ்டிக் துணுக்களாக மாறுகின்றன. இவை அப்படியே ஒன்றோடு ஒன்று நெருங்கி அடர்த்தியான பிளாஸ்டிக் தொகுப்புகளாகின்றன. வட பசிபிக் கடல் பகுதியில் மிதந்து கொண்டிருக்கும் இந்த ஜிபிஜிபி குப்பை தொகுப்பின் மொத்த சுற்றளவு மற்றும் எடையை அளவிடுவதற்காக முப்பது கடற்படை கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு வலைகளின் மூலம் பிளாஸ்டிக்குகளின் சாம்பிள்கள் சேகரிக்கப்பட்டன. இரண்டு விமானங்களின் உதவியோடு இந்த பிளாஸ்டிக் குப்பை பரப்பளவை புகைப்படம் எடுத்து அதன் வடிவத்தை முழுமையாக கண்டறிந்தனர். இந்த ஜிபிஜிபி பிளாஸ்டிக் குப்பை தொகுப்பின் மொத்த எடை தோராயமாக ஒரு லட்சம் டன்னாக இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது போயிங் ட்ரிபிள் செவன் விமானத்தின் எடையோடு ஒப்பிடும்போது எழுநூற்று நாற்பது போயிங் விமானங்களின் எடைக்கு சமம் என்று கணக்கிட்டுள்ளனர். இப்படி கிடைத்த ஆய்வில் ஒரு லட்சம் டன் எடையுள்ள பிளாஸ்டிக் குப்பைகள் ஒன்று புள்ளி எட்டு ட்ரில்லியனுக்கும் அதிகமான பிளாஸ்டிக் துண்டுகள் இருப்பதை கண்டறிந்தனர். அதாவது உலகில் உள்ள மக்கள் தொகை கணக்கின்படி சராசரியாக ஒவ்வொரு மனிதரும் இருநூற்றி ஐம்பது பிளாஸ்டிக் துணுக்குகளை கழிவாக கடலில் சேர்ப்பதற்கு சமமானது. இந்த பிளாஸ்டிக் குப்பை தொகுப்பின் வடிவம் காற்றின் திசைக்கேற்ப அவ்வப்போது சற்று மாறுபாடு அடைந்தபடி இருக்கிறது.
அதேபோல் ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலாக சேரும் பிளாஸ்டிக் குப்பைகள் காரணமாகவும் அதன் சுற்றளவு அதிகரித்தபடியே இருக்கிறது. இந்த ஜிபிஜிபி குப்பை தொகுப்பு உலகில் உள்ள கடற்பரப்பில் மொத்தம் ஐந்து கண்டறியப்பட்டுள்ளது. வட அட்லாண்டிக் குப்பை தொகுப்பு, தென் அட்லாண்டிக் குப்பை தொகுப்பு, வட பசிபிக் குப்பை தொகுப்பு, தென் பசிபிக் குப்பை தொகுப்பு மற்றும் இந்திய பெருங்கடல் குப்பை தொகுப்பு ஆகியவை குறிப்பிடத்தக்க அளவில் பெரிய தொகுப்புகளாக உள்ளன. இந்த பிளாஸ்டிக் குப்பை தொகுப்பால் கடல்வாழ் உயிரினங்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. இந்த பிளாஸ்டிக்குகள் மக்குவதற்கு அவற்றின் மீது விழும் சூரிய வெளிச்சத்தை பொறுத்து இருபது ஆண்டுகள் முதல் ஐநூறு ஆண்டுகள் வரை எடுக்கின்றன. இந்த பிளாஸ்டிக்குகளில் எண்பத்தி நான்கு சதவீதம் நச்சுத்தன்மை கொண்டவை. இதற்குள் சிக்கி உயிரிழக்கும் உயிரினங்களும் உண்டு. இவற்றை உணவு என நினைத்து உட்கொண்டு உயிரிழக்கும் உயிரினங்களும் உண்டு. இவற்றை கடலில் வாழும் பெரிய மீன்கள் உணவாக எண்ணி உண்ணுகின்றன. அதேபோல் மனிதர்களும் இந்த மீன்களை உணவாக உட்கொள்கிறார்கள். இதன் மூலம் இந்த பிளாஸ்டிக் துணுக்குகள் மனிதர்களின் உடலுக்குள்ளும் சென்று கேடு விளைவிக்கின்றன. இந்த கிரேட் பசிபிக் குப்பை தொகுப்பால் ஆண்டுக்கு ஒரு மில்லியன் கடல் பறவைகளும் லட்சம் கடல்வாழ் பாலூட்டிகளும் பாதிக்கப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு கடலில் மிதக்கும் பிளாஸ்டிக் பைகளை ஜெல்லி மீன்கள் என நினைத்து ஆமைகள் உட்கொண்டு உயிரிழக்கின்றன. சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய இந்த ஜிபிஜிபி மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கைலாசாவைப் போலவே இதனை ஒரு நாடாக உருவகப்படுத்தி குப்பைத்தீவு என பெயரிட்டு இதற்கென தனி பாஸ்போர்ட், தனி ரூபாய் தாள்கள், அஞ்சல் தலைகள் போன்றவற்றை வடிவமைத்து பிரச்சாரம் செய்தனர். இப்படியான சுற்றுச்சூழல் மாசுபாடு உருவாகாமல் தடுக்க நாம் பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக மறுசுழற்சி செய்வதில் கவனம் செலுத்துவதோடு மறுசுழற்சிக்கு உதவாத பிளாஸ்டிக்குகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையேல் இந்த பூமியில் ஏற்படும் மாசுபாடு ஒட்டுமொத்த பருவ நிலையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி நம் எதிர்கால சந்ததியினரை பாதிக்கக்கூடும். கவனம் மக்களே!
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.